தமிழ் நெஞ்சங்களே, உலகெங்கும் வாழும் பெரியார் பற்றாளர்களே, இங்கு இணைந்திருக்கும் ஆளுமைகளே, இதை ஒளிப்பதிவுகள் கேட்கவிருக்கும் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழரின் பொற்காலம் தொடங்கிவிட்டது என்று நான் சொல்லி வருகின்றேன். உலகிலே இன்று தமிழர் இல்லாத நாடு இல்லை என்ற அளவிற்கு பரந்து விரிந்து வாழ்கின்றோம். அமெரிக்காவிலே தமிழ் பள்ளிகள் இல்லாத ஊரே இல்லை. ஒவ்வொரு ஊரிலும் 4 தமிழ் பள்ளிகள், 5 தமிழ் பள்ளிகள், 500, 800, 1000 மாணவர்கள் என்று பரவி கொண்டிருப்பது நமக்கெல்லாம் மிக்க மகிழ்ச்சியை தருகின்றது. இதிலே பெரியார் தன்னுடைய வாழ்நாள் உழைப்பாக சமுதாயத்திற்கு தந்த கொடைகளை நாம் உணர்ந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற ஆர்வத்திலே உலகெங்கும் உள்ளவர்களுக்கு தந்தை பெரியார் அவர்களின் மனிதநேயம் செல்ல வேண்டும் என்ற உற்சாகத்துடன் தொடங்கப்பட்டதுதான் பெரியார் பன்னாட்டு அமைப்பு. அதன் சார்பிலே இன்று மிகப்பெரிய ஆளுமைகளாக திகழும் திராவிட இயக்க வரலாற்றை சொல்லும் ஐயா சுபவீர பாண்டியன் அவர்களும், அறிஞர் அண்ணா அவர்களையும் புரட்சி கவிஞர் பாரதிதாசனையும் கரைத்து குடித்து மூச்செல்லாம் அவர்களாக தமிழ்நாடு மட்டுமன்றி உலகெங்கும் அவர்களையும் திராவிட கொள்கைகளையும் திராவிட வரலாற்றையும் பரப்பி வரும் புலவர் நா. கௌதமன் அவர்களையும் மிகவும் பெருமையுடன் பெரியார் பன்னாட்டு அமைப்பு இங்கே அழைத்து உங்களுக்கு அன்பளிப்பாக தருகின்றோம். அவர்கள் ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு கதை சொல்லும். கதை என்றால் கற்பனை கதை அல்ல, நடந்த கதை. அதை கேட்க நீங்களெல்லாம் மிகவும் ஆவலுடன் இருக்கின்றீர்கள். அதிலே நான் குறுக்கே நிற்காமல் நேரே அவரிடமே சென்று விடுவோம் என்று முதலிலே ஐயா சுபவீ அவர்களை அழைக்கின்றேன். அவருடைய தலைப்பே ஒரு சிறப்பான தலைப்பு, கருப்பாய் ஒரு நெருப்பு. கருப்பாய் ஒரு நெருப்பு. ஐயா சுபவீ அவர்கள் அன்புடன் வந்து பேசுமாறு அழைக்கின்றேன்.
பெரியார் பன்னாட்டு அமைப்பு பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். கருப்பாய் ஒரு நெருப்பு என்னும் தலைப்பு ஐயா பெரியாரை பற்றியதுதான் என்பதை எல்லோரும் சட்டென்று அறிவார்கள். இன்றைக்கு பெரியார் அவர்களை பற்றி தொடர்ந்து பேச வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். அது பெரியாரின் புகழை பரப்புவதற்காக அல்ல, பெரியாரின் கருத்துகளால் நம்மை போலவே நம் அடுத்த தலைமுறையும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக.
இந்த அரங்கத்தில் கூடியிருக்கிறவர்களில் மிக பெரும்பான்மையானவர்கள் அல்லது அனைவருமே பெரியார் பற்றாளர்களாக இருப்பார்கள். எனவே இந்த உரை என்பது இந்த இணையவழி கருத்தரங்கில் கலந்து கொள்ளுகிற நம்மை தாண்டி பொதுவாக இருக்கிற மக்களுக்கும் அடுத்த தலைமுறையினருக்கும் போய் சேர வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். எனவே இன்றைக்கு நாம் இங்கே பேசினாலும் இது காணொளிகளின் மூலம், யூடியூப் என்று சொல்லுகிற அந்த காணொளிகளின் மூலம் வருகிற போது பரவலாக மக்களையும் சென்றடையும். ஆகவே நான் சொல்ல இருக்கிற இந்த செய்திகள் பெரியாரை பற்றி இங்கு கூடியிருக்கிறவர்கள் பெரும்பாலும் அறிவீர்கள் என்பதனால் நீங்கள் அறிந்த செய்தியாக இருக்கலாம். ஆனாலும் அறியப்பட வேண்டியவர்கள் மிக மிக கூடுதலாக வெளி உலகில் இருக்கிறார்கள் என்பதற்காக அவர்களை எண்ணியே இந்த இணையவழி கருத்தரங்கம், அவர்களை நெஞ்சில் நிறுத்தியே என்னுடைய உரை என்று கூறலாம். ஒரு அரை மணி நேரத்தில் பெரியார் என்பவர் யார் என்பதை நாம் இங்கே பேசலாம். மிகச் சுருக்கமாக சொன்னால் பெரியாரை பற்றிய ஒரு குறிப்பை எடுத்துக்கொண்டு நான் பேசலாம் என்று கருதுகிறேன். அவரை பற்றி பேசுவதற்கு 1000 செய்திகள் இருக்கின்றன. அவருடைய கருத்துக்களை பற்றி நாம் பேசலாம், அவருடைய எழுத்துக்களை பற்றி பேசலாம். எல்லாவற்றையும் தாண்டி அவர் மிக பெரியதாய் செய்தது என்ன என்று ஒரு கேள்வி இருக்கிறது. அவர் சமத்துவத்திற்காக போராடினார், சமூக நீதிக்காக போராடினார், சுயமரியாதை திருமணங்கள் என்னும் ஒரு முறையை தோற்றுவித்தார், பல்வேறு விதமான சிந்தனை போக்கினை கொண்டு வந்து கொடுத்தார், அறிவியல் பார்வையை வளர்த்தார் என்பதெல்லாம் உண்மை, அனைவரும் அறிவோம். மிக குறிப்பாக பெரியார் செய்த ஒரு செயல் என்ன என்பதை பற்றி நான் உங்களோடு கலந்து கொள்ளலாம் என்று கருதுகிறேன். ஆங்கிலத்திலே ஐஸ் பிரேக்கிங் என்று சொல்லுவார்கள். ஒரு பனிக்கட்டியை அவர் உடைத்தார். நான் அறிந்த வரையில் அதுதான் பெரியாரினுடைய மிகப்பெரிய செயல். அதனால் தான் அவர் கருப்பு என்பது நாம் ஒரு அடையாளமாகத்தான் சொல்லுகிறோம். எப்போதும் கருப்பு என்பதே சரியானது என்றெல்லாம் நாம் கருதவில்லை. எல்லா வண்ணங்களுக்கும் பல்வேறு விதமான விளக்கங்கள் இருக்கின்றன, நாம் அறிவோம். நானே பல கூட்டங்களில் பேசியிருக்கிறேன். சிவப்பு என்பது புரட்சியின் அடையாளம் என்றும் சொல்லலாம், ஆபத்தின் அடையாளமாகவும் சில நேரங்களில் பயன்படுகிறது. பச்சை என்பது பசுமையின் அடையாளம். அதே நேரத்தில் அவர்கள் பச்சை பச்சையாக பேசுகிறார்கள் என்றால் அதன் பொருள் வேறு. இப்படி ஒவ்வொரு வண்ணத்திற்கும் பல்வேறு விதமான பொருள்கள் உண்டு. கருப்பு என்பது இத்தாலியிலே நாம் போய் பார்த்தால் அங்கே என்னவாக இருக்கிறது? அதனை கரிபால்டி, மேஜினி போன்ற அந்த போராளிகளும் அணிந்திருந்தார்கள். முசோலினியும் கூட ஒரு கருப்பு சட்டை படை வைத்திருந்தார் என்று வரலாற்றிலே படிக்கிறோம். நம் தமிழ்நாட்டில் கருப்பு என்றால் அது திராவிடர் கழகம்தான், கருப்பு என்றால் அது பெரியாரால் தோற்றுவிக்கப்பட்ட சிந்தனை தான். கருப்பு என்பது நாம் விரும்பி ஏற்பதல்ல. கருப்பு என்பது நீங்கி சிவப்பு பரவ வேண்டும் என்பதுதான் திராவிடர் கழகத்தின் கொடி. நம்முடைய ஆசிரியர் அவர்கள் மிக சரியாக அதற்கு ஒரு விளக்கத்தை சொல்லுவார்கள். ஏன் நீங்கள் எல்லோரும் கருப்பு உடை அணிகிறீர்கள் என்று கேட்டபோது, சிங்கப்பூர் என்று நினைக்கிறேன், ஐயாவும் நானும் சேர்ந்து பேசிய கூட்டத்தில் மிகச் சரியாக ஒரு விளக்கத்தை சொன்னார்கள். நீங்கள் வழக்கறிஞர், கருப்பு ஒன்றும் துக்கத்தின் அடையாளம் இல்லை. நீதிமன்றங்களில் பார்த்திருப்பீர்கள், வழக்கறிஞர்கள் எல்லோரும் கருப்பு அங்கி அணிந்திருக்கிறார்கள், நீதிபதிகளே கருப்பு அங்கி அணிந்திருக்கிறார்கள். எனவே அவர்களெல்லாம் மிகவும் துக்ககரமானவர்கள் என்று பொருளா என்ன? அவர்கள் நீதி கேட்கிறவர்கள் கருப்பு அங்கி அணிகிறார்கள் என்றால், சமூக நீதி கேட்கிற நாங்கள் கருப்பு உடை அணிவதிலே என்ன பிழை என்று கேட்டார். அது மிக பொருத்தமாக இருந்தது. எனவே கருப்பு என்கிற அடையாளத்தை வைத்துக் கொண்டு அது ஒரு நெருப்பாய் தமிழ்நாட்டில் பரவிற்று என்பதற்காக நான் சொல்ல வருகிறேன். எனவே பெரியார் செய்த மிகப்பெரிய செயல் இந்த பனிக்கட்டியை முதன் முதலில் உடைத்து நொறுக்கியதுதான். அது என்ன பனிக்கட்டி? ஒரு சமூகம் மிக இறுக்கமாக இருந்தது. ஏற்றுக்கொள்ளப்பட்ட விதிகளிலிருந்து மீறக்கூடாது, மதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் சொல்லுகிற சட்டங்களை தாண்டி போகக்கூடாது, மரபுகள் என்று சொல்லப்பட்ட பலவற்றை அப்படியே இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், எதிர்குரல் கொடுக்க முடியாது, கொடுக்க கூடாது, பெண் என்பவள் ஆணுக்கு அடங்கித்தான் நடக்க வேண்டும் என்பன போன்ற பல்வேறு விதமாக இறுகி கிடந்த பல சட்ட திட்டங்களை, பல கட்டுப்பாடுகளை முதன் முதலாக உடைத்தவர் பெரியார். அதுதான் பெரிய செய்தி. நாம் பலரும் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஏன் பெண் விடுதலை பற்றி பெரியாருக்கு முன்னால் பாரதியார் பாடவில்லையா? அதற்கு முன்னால் திருவிக்கா அவர்கள் எழுதவில்லையா பெரியார் காலத்திலேயே என்று? எல்லோரையும் தாண்டி பெண் விடுதலை என்று எடுத்துக்கொண்டால், நான் அறிந்த வரையில் தமிழில் மயூரம், நீதிபதி மயூரம் வேதநாயகம் பிள்ளை அவர்கள்தான் அது பெரியார் பிறப்பதற்கு முன்பே என்று சொல்ல வேண்டும். 1879 ஐயா பிறந்தார். 1876 மயூரம் வேதநாயகம் பிள்ளை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். எனவே இது பெரியாருக்கு முன்பே அந்த சிந்தனைகள் இருந்திருக்கின்றன, உண்மைதான். இங்கே இல்லை என்றாலும் மராத்தியத்திலே ஜோதிராவ் பூலே அவர்கள் சமூக சீர்திருத்தங்கள் பற்றி பேசியிருக்கிறார் என்பதெல்லாம் உண்மைதான். தமிழ்நாட்டை பொறுத்தளவு நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், அந்த கருத்துக்களை விதைத்திருக்கலாம். ஆனால் அந்த கருத்துகளுக்காக ஒரு இயக்கம் கண்டு அந்த கருத்துகளுக்காக மிக கடுமையான தாக்குதல்களை எதிர்கொண்டு அந்த கருத்துக்களை நாடு முழுவதும் பொதுக்கூட்டங்கள் போட்டு பேசி அந்த கருத்துக்களை எழுத்துகளில் கொண்டு வந்து அந்த கருத்துக்களை செயல் வடிவத்திற்கும் கொண்டு வந்த மிகப்பெரிய பெருமை ஐயா பெரியார் அவர்களைத்தான் சாரும். அதை யாரும் மறுக்க முடியாது. இவற்றை நான் நூல்களிலிருந்தும் பெரியார் எழுத்துகளிலிருந்தும் சான்றுகள் காட்டுவதற்கு முன்பு சொந்த அனுபவத்திலிருந்து, என் குடும்பத்திலிருந்து நான் கேள்விப்பட்டவைகளிலிருந்து சிலவற்றை முன்வைக்க விரும்புகிறேன். ஏனென்றால் பெரியாரினுடைய எழுத்துக்களை, பேச்சுகளை இந்த அரங்கில் கூடியிருக்கிற மிக பலரும் நீங்கள் அறிவீர்கள். அப்படி இல்லாமல் நான் என்னுடைய அனுபவம், அதாவது என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய அம்மாவும் அப்பாவும் எனக்கு சொன்ன பல செய்திகள். ஏனென்றால் 1930ஆம் ஆண்டு முதல் என் அப்பா காரைக்குடி ராமசுப்பையா அவர்கள் பெரியாரின் தொண்டராக இருந்திருக்கிறார். என் அம்மாவும் அந்த இயக்கத்திலே இருந்திருக்கிறார். விசாலாட்சி என்று பெயர். அவர்கள் சொன்ன சில செய்திகளை முன்வைப்பது பெரியார் எவ்வளவு இன்றைய மொழியில் சொல்ல வேண்டுமானால் முரட்டுத்தனமாகத்தான் அவர் பலவற்றை செய்திருக்கிறார் என்பதை நாம் அறிவோம். அறிஞர் அண்ணாதான் அவரை பற்றி எழுதுகிற போது மிகச் சரியாக எழுதுவார். 1947ஆம் ஆண்டு திராவிட நாடு ஏட்டில் அறிஞர் அண்ணா பெரியாரை பற்றி எழுதுகிற போது அவர் ஒரு கிளர்ச்சிக்காரர், தனக்கு எதுவும் வேண்டும் என்று நினைக்காத முரடர், முரட்டுத்தனமாக பேசுகிற ஒருவர், ஜெனிவாவுக்கு அரசாங்க செலவில் போய் வர வேண்டும் என்று ஆசைப்படாதவர், ஒரு ஆளுநரை பார்க்க போகிற போது கூட அதற்கு வடிவாக உடை போட்டு கொண்டு போக வேண்டும் என்றெல்லாம் நினைத்து பார்க்காதவர், எப்படி தான் இருக்கிறேனோ அப்படியே தான் இருப்பேன் என்று பல இடங்களிலும் இருந்தவர், ஒரு கிளர்ச்சிக்காரர். அவரை பின்பற்றி தான் நாங்கள் நடந்தோம் என்று அண்ணா அவர்கள் திராவிட நாட்டிலே 47இலே எழுதியிருக்கிறார். அந்த அந்த உரைநடை பகுதியை படித்து பார்க்கிற போது பெரியாரை பற்றிய ஒரு அழகான சித்திரம் அதிலே கிடைக்கும். இதிலே நாம் பலவற்றை பார்க்க வேண்டும். அவரை முரட்டுத்தனமாக பேசுகிறவர், தனக்கு தேசாபிமானம் பாஷாபிமானம் இல்லை என்று சொன்னவர் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் சொல்லாதவைகளையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பெரியார் சொன்னதுதான், எனக்கு தேசாபிமானமும் இல்லை பாஷாபிமானமும் இல்லை, அவருக்கு இருந்ததெல்லாம் மனிதாபிமானம் தான். ஆனால் அவர் சொல்லாததையும் சொல்லுகிறார்கள். திருக்குறள் தங்கத்தட்டிலே வைத்த மலம் என்கிறார்கள். எப்போது சொன்னார், எங்கே இருக்கிறது? அவர் சொன்ன செய்தி, முதலில் திருக்குறளை நான் விமர்சனம் செய்தது உண்மைதான், பெரியாரே சொல்லி இருக்கிறார். அதற்கு பிறகு பாவே மாணிக்க நாயக்கர் போன்றவர்கள் என்னிடத்திலே எடுத்து சொல்லி, நீங்கள் உரையாசிரியர்களை விட்டுவிடுங்கள், பரிமேல் அழகர் போன்றவர்கள் நல்ல உரையாசிரியர்களாக இருந்தாலும் மனு சாஸ்திரத்திலே ஊறி போனவர்கள், எனவே அந்த உரைகளை வைத்து நீங்கள் மதிப்பிட வேண்டாம், திருக்குறளை நேரடியாக பாருங்கள் என்று சொன்னதற்கு பிறகு திருக்குறளில் எனக்கு ஒரு நாட்டம் ஏற்பட்டது. திருக்குறள் ஆரிய கருத்துக்களை எதிர்த்து பல இடங்களில் பேசுகிறது என்பதும் எனக்கு புரிந்தது என்று பெரியார் அவர்கள் சொல்லுகிறார். எந்த இடத்திலே இப்படி தங்கத்தட்டிலே வைத்த மலம் என்று வேடிக்கை என்ன தெரியுமா? இதை முதன் முதலில் அண்மையில் சொன்னவர் துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி தான். 2019ஆம் ஆண்டில் இப்படி அவர் சொன்னார் என்று சொன்ன உடனே இங்கே இருக்கிற போலி தமிழ் தேசியவாதிகள் எல்லோரும் பெரியார் அப்படி சொல்லிவிட்டார், எங்கே சொல்லியிருக்கிறார் என்று கேட்டால், அதை நீங்கள் நாட்டுடைமையாக்குங்கள், நாங்கள் எடுத்து காட்டுகிறோம், நாட்டுடைமை ஆக்கினால்தான் உங்களுக்கு தெரியும் என்றால் இப்போது எப்படி சொன்னீர்கள் என்கிற கேள்விக்கு இன்று வரையிலே அவர்களிடமிருந்து விடை இல்லை. காரணம், அவர்களிடத்திலே ஒரு நேர்மை இல்லை. பெரியார் ஒரு இடத்திலே என்ன சொன்னார் என்றால், திருக்குறள் உட்பட எல்லா இலக்கியங்களையும் நீங்கள் வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் நமக்கு வேறு என்னதான் மிஞ்சும், ஏதாவது வேண்டும் இல்லையா என்று கேட்டபோது, ஏதாவது வேண்டும் என்பதற்காகவெல்லாம் வைத்துக் கொள்ள முடியாது, சரியாக இருந்தால்தான் வைத்துக் கொள்ளலாம். அப்போது அவர் சொன்னார், இங்கே ஒரு மலம் இருக்கிறது, நாற்றமடிக்கிறது, எடுத்து விடுங்கள் என்றால் அதை எடுத்துவிட்டு வேறு என்ன வைக்கலாம் என்று கேட்கிறீர்கள் என்றார். அதாவது தீயவைகளை அகற்றுங்கள் என்றார். பிறகு திருக்குறள் பல நல்ல செய்திகளை சொல்லி இருக்கிறது என்று சொல்லி அவரே திருக்குறள் மாநாடும் நடத்தினார். அந்த நேரத்திலும் கூட தெய்வம் தொழாள் போன்ற அந்த குறட்பாக்களை பெரியார் மறுத்தார். இதுதான் உண்மை. ஏனென்றால் விமர்சனம் இல்லாமல் எதையும் ஏற்கக்கூடாது என்பதுதான் பெரியார் ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு திருக்குறளை பற்றி அவர்தான் நாடெங்கும் அந்த கருத்துக்களை பரப்பினார். இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு ஐயாவை எழுதியிருக்கிறார், கலப்பை என்று சொன்னாலே அவர்கள் தொடக்கூடாது என்றார்கள், ஆனால் உழவே தலை என்று வள்ளுவர் எழுதியிருக்கிறார் என்பவைகளை பெரியார் சுட்டி காட்டினார். ஆகையினால் மிகச் சரியாக பல செய்திகளை பெரியார் முன்வைத்தார். நான் என் சொந்த அனுபவங்களிலிருந்தும் சிலவற்றை சொல்லுகிறேன் என்று சொன்னேன். 1930களில் நான் குறிப்பிடுவது ஏறத்தாழ 90 ஆண்டுகளுக்கு முன்னால் என் அம்மா என்னிடத்திலே சொல்லியிருக்கிறார்கள். அப்போதெல்லாம் நான் காரைக்குடியிலே பிறந்தவன். நம் ஊரில் பெண்கள் செருப்பு போட்டு கொண்டு நடக்கக்கூடாது, குடை பிடித்து கொண்டு நடக்கக்கூடாது. அப்படி செருப்பு போட்டு கொண்டு நடந்தால் எவ்வளவு திமிர் பாருங்க, பொம்பளை செருப்பு போட்டு கொண்டு நடக்கிறாள் என்று சொல்லுவார்கள். செருப்பு போட்டு நடப்பதற்கு ஒரு திமிர் வேண்டும் என்பதே நம் தலைமுறையில் வியப்பாக இருக்கிறது. ஆனால் அப்படியெல்லாம் இருந்தது என்பதுதான் உண்மை. ஐயா பெரியார் சொல்லித்தான் நான் உங்க அப்பா கூட சேர்ந்து நடந்து போவதையே இங்கு பலரும் இப்படி சேர்ந்து நடந்து போவதையே ஒரு அகம்பாவம் என்று சொல்லுவார்கள். அதை ஒரு நடத்தை கெட்ட விதம் என்று கூட சொல்லுவார்கள். அத்தனை வசை மொழிகளையும் தாங்கித்தான் அவற்றை நாங்கள் செய்தோம் என்று என் அம்மா, அப்பா கூட அல்ல, என் அம்மா சொன்னதை நான் கேட்டிருக்கிறேன். எங்கள் வீட்டில் ஒரு வரவேற்பிதழ் இருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். அது ஒரு விதவா விவாக திருமணத்திற்கு திருமதி விசாலாட்சி தலைமையேற்ற போது அவருக்கு வாசித்து அடித்த வரவேற்பிதழ் என்று இருக்கு. 1936. 1936இல் கணவனை இழந்த ஒரு பெண்ணுக்கு மறுமணம் செய்து வைப்பது என்பது ஒரு சமூகத்தில் சிந்திக்கவே முடியாத ஒன்று. நீலாவதி ராமசுப்பிரமணியம் அவர்களினுடைய திருமணத்தின் முதல் நாள் நீலாவதி அவர்கள் நம் வீட்டில் தான் தங்கியிருந்தார்கள் என்று அம்மாவும் அப்பாவும் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இப்படி பல செய்திகள். இந்த துணிச்சல் எங்கிருந்து வந்தது? நான் வேறொரு செய்திக்காக, அதாவது பொது உடைமை கட்சியினுடைய அறிக்கை, கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ, தமிழில் முதன் முதலாக குடியரசு ஏட்டில் தான் மொழிபெயர்த்து வெளியிடப்பட்டது. அதை நான் தேடிக்கொண்டிருந்தேன். 1931 என்று எனக்கு நினைவு. தேடிய போது மிகச் சரியாக 1931 அக்டோபர் 4ஆம் தேதி அது வெளியாகி இருக்கிறது. நான் அதை தேட புகுந்த போது எனக்கு கிடைத்த இன்னொரு செய்தி, அதே நாள் குடியரசிலே ஒரு செய்தி வந்திருக்கிறது. விருதுநகரில் நடைபெற்ற அந்த மாநாடு ஜூலையிலே நடந்திருக்கிறது. அது பற்றிய செய்தி அக்டோபரில் வருகிறது. விருதுநகரில் நடைபெற்ற சுயமரியாதை வாலிபர் மாநாட்டில் சிறுமி விசாலாட்சி ஆற்றிய தலைமை உரை என்று இருக்கிறது. அதாவது சிறுமி விசாலாட்சி என்பது அப்போது என் அம்மாவுக்கு 13-14 வயது தான். அவரை மாநாட்டிலே ஏற்றி ஐயா பெரியார் பேச வைத்திருக்கிறார். எதற்காக நான் என் சொந்த குடும்பத்தினுடைய பெருமைகளை சொல்வதற்காக அல்ல, நான் அறிந்தவைகளை பொதுவாக ஏடுகளில் அதிகம் வராதவைகளை இங்கே பகிர்ந்து கொள்ளலாம் என்பதற்காக சொல்லுகிறேன். எனவே ஒரு சமூகம் இறுகி கிடந்த சமூகத்தை ஐயா பெரியார் உடைத்தார். அப்படி உடைக்கிற போது நீங்கள் நீரை ஒரு குவளையிலே எடுத்து விடலாம், பனிக்கட்டியை உடைத்துத்தான் அதை வேறாக ஆக்க வேண்டும். அப்படி உடைக்கிற போது அந்த அடி கொஞ்சம் கனமாகத்தான் விடும். எனவே அதைத்தான் பெரியார் முரட்டுத்தனமாக பேசியிருக்கிறார் என்பார்கள். முரட்டுத்தனமாக பேசவில்லை. நாம் எதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால், அவர் உருவாக்கிய பெரிய நிகழ்வு, யாரும் எதையும் கேள்வி கேட்கலாம். இதற்கான அடிப்படையை நாம் திருக்குறளில் இருந்து எடுத்து பார்க்கலாம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதனை புத்தனும் சொன்னான். யார் சொல்கிறார்கள் என்று பார்க்காதீர்கள், என்ன சொல்லப்படுகிறது என்று பாருங்கள். அவ்வளவுதான் அடிப்படை. யார் சொல்கிறார்கள்? ஆசிரியர் சொல்வதால் ஏற்றுக்கொள்ளலாமா? பெற்றோர் சொல்வதால் ஏற்றுக்கொள்ளலாமா? பெரியவர்கள் சொல்வதால் ஏற்றுக்கொள்ளலாமா? இல்லை, சரியாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம். அவ்வளவுதான். உன் அறிவுக்கு சரி என்று பட்டால் அதை நீ ஏற்றுக்கொள்ளலாம் என்று புத்தன் சொன்னதை, வள்ளுவர் சொன்னதை நடைமுறையில் ஓர் இயக்கமாக நடத்தியவர் பெரியார். இதைத்தான் புத்தரே சொல்லிவிட்டாரே, இதைத்தான் வள்ளுவரே சொல்லிவிட்டாரே, சொல்லிவிட்டார். ஆனால் அதை பொது மேடையில் வந்து பேசுவதற்கு எவ்வளவு பெரிய துணிவு வேண்டும். அன்றைக்கு இருந்த சடங்குகளை, சாங்கியங்களை, சம்பிரதாயங்களை உடைத்து மக்களிடத்திலே இப்படி இல்லை திருமணம், அவன் யார் புரோகிதன் வந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு திருமணம் செய்வதற்கு என்று கேட்பதற்கு எவ்வளவு பெரிய துணிச்சல் வேண்டும். இன்றைக்கு நாம் சுயமரியாதை திருமணம் நடத்துகிறோம் என்றால் அது மகிழ்ச்சிக்குரியதே தவிர மிகப்பெரிய புரட்சிக்கானது என்று சொல்ல முடியாது. இன்றைக்கு அது புரட்சி அல்ல, அது ஒரு இயல்பான நிகழ்வு. எண்ணி பாருங்கள், 1928 மே 5ஆம் தேதி அருப்புக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கிற சுக்கிலநத்தம் கிராமத்தில் நடந்த அந்த முதல் சுயமரியாதை திருமணம் 97 ஆண்டுகளுக்கு முன்னால். 97 ஆண்டுகளுக்கு முன்னால் இறுகி கிடந்த ஒரு சமூகத்தை உடைத்த பெருமை ஐயா பெரியார் அவர்களுக்கு தான் உண்டு.
அதை நாம் இன்னும் சொன்னால் இந்த அரங்கில் இருக்கிறவர்கள் ஏறத்தாழ எல்லோரும் இந்த பெரியார் அவர்களை பற்றி இனி நாம் தொடர்ந்து பேச வேண்டும். பேசினாலும் பேசவில்லை என்றாலும் பெரியார் வாழ்வார். ஆனால் பேச வேண்டிய கட்டாயம் வந்திருக்கிறது. இது பெரியார் மண் இல்லை, பெரியாரே ஒரு மண் என்று ஒருவன் இங்கே பேசிக் கொண்டிருக்கிறான். உண்மைதான், பெரியாரே ஒரு மண் தான். நான் அப்படியே ஒரு கட்டுரை எழுதலாம் என்று இருக்கிறேன். பெரியாரே ஒரு மண். எப்படிப்பட்ட மண் தெரியுமா? ஏராளமான மூலிகை செடிகளை விளைத்து தந்த மண். மிக கூடுதலான மிக கடுமையான வசை சொற்களை உரமாக ஏற்றுக்கொண்டு செடிகளை விளைவித்த மண். எனவே பெரியாரே ஒரு மண் தான். அந்த மண்ணிலிருந்து தான் நாம் எல்லாம் விளைந்து வந்தோம். அவர் செய்த செயல் எதையும் கேள்வி கேட்கலாம் என்பது மட்டுமில்லை, யார் வேண்டுமானாலும் தன்னை கேள்வி கேட்கலாம். இந்த இரண்டையும் நாம் குறித்து கொள்ள வேண்டும். எதையும் நான் கேள்வி கேட்பேன், என்னை யார் வேண்டுமானாலும் கேள்வி கேட்கலாம். இதனை நாம் எளிதாக எண்ணி பார்க்க முடியாது. இன்றைக்கு இந்த அரங்கத்திலே இருக்கிறவர்கள் கலந்துரையாடலில் கேள்வி கேட்கப் போகிறோம் என்று சொன்னால் நமக்குள் வருகிற ஐயப்பாடுகளை கேட்டுக்கொள்ளுகிறோம். அது இயல்பான மொழியில் இருக்கலாம், கடுமையான மொழியில் இருந்தாலும் கவலைப்பட போவதில்லை. யாரேனும் ஊடுருவி உள்ளே வந்து கடுமையான மொழியில் கேட்டாலும் கவலைப்பட போவதில்லை. ஆனால் அன்றைக்கு ஐயா பெரியார் அவர்களிடத்திலே கேள்வி கேட்கவில்லை. கல் வந்து விழுந்தது, செருப்பு வந்து விழுந்தது, சாணம் வந்து விழுந்தது, எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு எந்த பயனும் இல்லாமல் அன்றைக்கு பெரியார் பாடுபட்டிருக்கிறார். நினைத்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு என்னவெல்லாம் நடக்கிறது நாட்டில், அன்றைக்கு எப்படியெல்லாம் இருந்தது, எப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் ஐயா பெரியார் பேசினார். அத்தனை பேரில் யார் கல்லெடுத்து வீசுவான், யார் செருப்பெடுத்து வீசுவான் என்று தெரியாது. கலவரம் எந்த நேரத்திலும் வரும் என்று தெரிந்து மேடையிலே அமர்ந்திருந்தார்கள். இன்றைக்கு இருப்பதைப் போல நிலை அன்றைக்கு இல்லை. இன்றைக்கு இருப்பதிலே 100ல் 1 பங்கு கூட அன்றைக்கு இல்லை. எனவே அப்போது இந்த சமூகம் ஏற்றுக்கொண்ட மரபுகளை, ஏற்றுக்கொண்ட மூட நம்பிக்கைகளை, ஏற்றுக்கொண்ட மதம் சார்ந்த சிந்தனைகளை கேள்வி கேட்பது என்பது அத்தனை எளிதன்று. பெரியார் சொல்லிக் கொடுத்ததெல்லாம் எதையும் கேள்வி கேட்கலாம், யார் வேண்டுமானாலும் என்னை கேள்வி கேட்கலாம். இவை இரண்டு தான். அதையும் நான் என்னுடைய அனுபவத்திலிருந்தே சொல்லுகிறேன். அப்பா ராமசுப்பையா அவர்கள் சொல்லுவார், ஒரு கூட்டத்திலே எல்லோரும் அந்த தாளில் கேள்வியை எழுதி கொடுக்கலாம் என்று சொன்னால் எவன் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் எழுதி கொடுப்பான். அதை ஐயா பெரியார் மேடையிலே படிப்பார். படித்து விட்டு அதற்கு விடை சொல்லுவார். வேண்டுமென்றே ஒருவன் நான் ஒரு முட்டாள் என்று எழுதி கொடுத்திருந்தான். நாங்கள் அதை பார்க்காமல் ஐயா கையில கொடுத்து விட்டோம். ஐயா அதை படித்தார். அவனுக்கு என்ன நினைப்பு என்றால் அதை அவர் ஒலிபெருக்கியிலே நான் ஒரு முட்டாள் என்று ஒலிவாங்கியிலே அவர் சொல்லுவார், எல்லோரும் சிரிப்பார்கள் என்று.
ஐயா அதை படிக்கவில்லை. ஐயா சொல்லியிருக்கிறார், யாரோ இங்கே வந்த ஒரு நண்பர் கேள்வி எழுத மறந்துவிட்டு அவருடைய பெயரை மட்டும் எழுதிவிட்டு போயிருக்கிறார். இந்த தாளில் நான் ஒரு முட்டாள் என்று அவர் எழுதி கொடுத்திருக்கிறார். அது இருக்கட்டும், நீங்கள் முட்டாளாக இருந்தால் குற்றமில்லை, கேள்வி என்ன என்று எழுதி அனுப்புங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி பல்வேறு விதமான நிகழ்வுகளை பெரியார் வாழ்விலிருந்து நாம் எடுத்து சொல்ல முடியும். எனவே அவர் தொடக்கி வைத்த அந்த மரபு, எதையும் கேள்விகள் யாராக இருந்தாலும் பெற்றோர்கள் சொன்னாலும் சரி என்று பட்டால் மட்டும் ஏற்றுக்கொள் என்பதுதான் நாம் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய முதல் செய்தி. நான் சொல்வது தவறாக இருந்தால் என்னையும் நீங்கள் கேள்வி கேட்கலாம். நான் ஆசிரியனாக இருக்கலாம், நீங்கள் மாணவர் இருந்தாலும் நான் சொல்வது பிழை என்று கருதினால் அதில் நீங்கள் கேள்வி கேட்கலாம். என் பிள்ளைகள் என்னை கேட்கலாம், என் நண்பர்கள் என்னை கேட்கலாம் என்று நானும் கேட்பதற்கான உரிமை உடையவன், என்னிடம் நீங்களும் கேட்கிற உரிமை பெற்றவர்கள் என்று சொல்லி இருக்கிற அதனை நடைமுறையில் கொண்டு வந்திருக்கிற ஒன்றுதான் ஐயா பெரியார் அவர்கள் நமக்கு தந்த மிக பெரும் கொடை என்று நான் சொல்ல வேண்டும். இதிலிருந்து 1000 செய்திகள் தொடங்குகின்றன. ஏன் பெண்ணும் ஆணும் எப்படி சமமானவர்கள், ஏன் சாதி என்பது பொய்யானது, இவைகளையெல்லாம் அவர் ஒவ்வொரு கூட்டத்திலும் ஒவ்வொரு நிகழ்விலும் ஒவ்வொரு போராட்டத்திலும் செய்து காட்டினார். அவர் பிள்ளையார் சிலையை உடைத்தார் என்றால் அந்த பிள்ளையார் சிலையை கோயிலிருந்து எடுத்து வந்து உடைக்கவில்லை. இது ஒரு சாம்பிள் பிள்ளையார் என்று சொல்லிவிட்டு தான் உடைக்கிறார். எதற்காக? பிள்ளையாரை நீங்கள் நம்பவில்லை என்றால் ஏன் அவரை உடைக்க வேண்டும் அந்த சிலையை? வேறு ஒன்றும் அல்ல, இந்த அச்சத்தை உடைத்தார். அவர் பிள்ளையாரை உடைத்தார் என்று யாரோ தவறாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த அச்சத்தை உடைத்தார். பாருங்கள், கடவுளை கும்பிட வேண்டும், தள்ளி நிற்க வேண்டும் என்கிற போது இந்த சமூகத்திலே 1950களிலே ஒரு பிள்ளையார் சிலையை உடைப்பது என்பது அது எவ்வளவு பெரிய எதிர் வினைகளை உருவாக்கும் என்று பெரியாருக்கு தெரியாதா என்ன? எனவே உடைத்தார். உடைத்தால் ஒன்றும் ஆகிவிடாது என்று மக்களுக்கு உணர்த்துவதற்காக உடைத்தார். எனவே அது நான் முதலில் சொன்னது போல மீண்டும் சொல்லுகிறேன், அவர் பனிக்கட்டியை உடைத்தார். ஐஸ் பிரேக்கிங், இறுகி கிடந்த சமூகத்தை அவர் உடைத்தார் என்பதுதான். எனவே நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? எந்த ஒன்றும் நமக்கு உடன்பாடாக இல்லை, அது சமூகத்திற்கு கேடு விளைவிக்கும் என்றால் அச்சம் காரணமாக அமைதியாக இருந்தால் நாம் பெரியாரியர்கள் இல்லை, அவ்வளவுதான். அச்சம் காரணமாக அமைதி காக்க முடியாது. எது பிழையோ அதை சொல்ல வேண்டும். வேண்டுமானால் நம்முடைய காலத்திற்கு ஏற்ற வகையில் நாம் கொஞ்சம் மென்மையாக சொல்லலாம். ஐயா காலத்தில் மென்மையாக சொல்லி இருந்தால் எதுவும் எடுபடாது. அவருடைய காலம் கடுமையானது, மிகப்பெரிய எதிர்ப்புகளை அவர் சந்தித்த காலம் அது. சரியாக சொன்னால் அவர் செய்தது அறுவை சிகிச்சை என்று சொல்ல வேண்டும். அப்போது மருந்து போட்டுக் கொண்டிருக்க முடியாது. அவர் அறுவை சிகிச்சை செய்தார். என்னை போன்றவர்களுக்கு நான் பல நேரங்களிலே சொல்லியிருக்கிறேன், ஐயா பெரியார் அவர்களின் கருத்துகளால் நான் ஈர்க்கப்பட்டவன் என்றாலும் அறிஞர் அண்ணா அவர்களின் உடைய மொழி நடை, அவருடைய பேச்சு, அவருடைய அணுகுமுறை இவைகளால் கூடுதல் தாக்கத்திற்கு உள்ளானவன். ஆனால் இன்றைக்கு இது போதுமானதாக இருக்கலாம். ஆனால் அன்றைக்கு அதுதான் எட்டி பாய்ந்தது. நீங்கள் எண்ணி பாருங்கள். மீண்டும் அந்த சொல்லை நான் சொல்வதற்கு காரணம், பனிக்கட்டியை தடவி கொடுத்து உடைக்கவே முடியாது. அதை உழி வைத்து சுத்தியலால் அடித்துத்தான் உடைக்க முடியும். அந்த செயலைத்தான் ஐயா பெரியார் அவர்கள் செய்தார். அவர் அன்றைக்கு பனிக்கட்டியை உடைத்ததால் தான் அந்த பனிக்கட்டி உருகி நீராக ஓடி பறந்து எல்லோருக்கும் வந்து சேர்ந்தது. அந்த துணிவை அவர் கொடுத்தார், அந்த செயலை அவர் செய்தார். வெறும் எழுத்தில் பேச்சில் மட்டுமல்லாமல் செயல்பாட்டிலும் அவர் அதனை கொண்டு வந்தார். ஒரு சுயமரியாதை திருமணம் என்பது எத்தனை பெரிய சமூக புரட்சி என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு அரசியல் கட்சி வீட்டிற்குள்ளும் ஒரு மிகப்பெரிய கலகத்தை சுயமரியாதை திருமணம் மூலம்தான் உருவாக்கியது என்று சொல்லலாம். மற்றவைகளெல்லாம் பொதுவாக நமக்கு என்ன பழக்கம் என்றால், வீட்டிற்குள் அரசியல் பேசாதீர்கள், தேநீர் கடையில் அரசியல் பேசாதீர்கள், வேறு எங்குதான் அரசியல் பேசுவது? அரசியல் பேசுவது என்றால் தெருவில் நின்று பேசுங்கள் என்பது அல்ல. வீட்டுக்குள் ஒரு கலகத்தை, கலகக்காரர் பெரியார் என்று நம்முடைய ஐயா ராமசாமி அவர்கள் ஒரு நாடகம் போடுவார். அது போல அவர் கலகக்காரர் தான். எப்படி அந்த கலகத்தை உருவாக்கினார்? வீட்டுக்குள்ளிருந்தே தொடங்கினார். இந்த பெரியாரின் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட அன்றைய இளைய தலைமுறையினர் நாங்கள் புரோகிதரை வைத்து திருமணம் செய்து கொள்ள மாட்டோம் என்று சொல்லுகிற போது ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் அது ஒரு மிகப்பெரிய சிக்கலாக எழுந்தது, புரட்சியாக வெடித்தது. அந்த சுயமரியாதை திருமணம் என்பதே சமூகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து நிறுத்தியது. எனவே செயல் வடிவத்திலும் அவர் அனைத்தையும் செய்தார். எனவே பெரியார் நமக்கு முன்னோடி. பெரியாரை போல நமக்கு துணிவும் நேர்மையும் சிந்தனையும் வேண்டும். அவர் அறிவாளியாக இருந்தார். அந்த சிந்தனைகளை தெளிவாக எடுத்து சொன்னார், துணிவாக எடுத்து சொன்னார். இந்த மூன்றையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அறிவு, தெளிவு, துணிவு, இந்த மூன்று சொற்களையும் ஒன்று சேருங்கள், பெரியார் என்று விடை வரும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
மிகவும் சுருக்கமாக தெளிவான ஆழ்ந்த கருத்துக்களை சொன்ன ஐயாவிற்கு நன்றி.